நம்மளும் காலைல அஞ்சு அஞ்சரை மணிலேருந்துங்க வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா வீடியோ எடுக்கவே முடியல. பயங்கரமான புகை மூட்டமாக இருக்குது. இன்னும் இப்போ வந்து ஓரளவு கிளியர் ஆகிருக்குது. சரின்னு ரூம்லேருந்து வந்திருக்கேன். இப்போ பத்ரிநாத்தில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முடியும்.
पंडित जी भी आने चाहिए।
நீட்டாக குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு இப்போ வந்து பிரசாதம் வாங்கியாச்சு சாமிக்கு. வாங்கிட்டு நம்ம மேலே பத்ரிநாத்தை போய் பார்க்க போகலாங்க. இந்த வழி இருக்குதா? ஆ, வழி இருக்குது. சரிங்களா? பத்ரிநாத்தை போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்றி வரைக்கும் வீடியோ எடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்த வேலையை வந்து என்ன வேலை? சாமியை பார்க்குற வேலை. அந்த சாமியை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற எல்லா இடத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ எடுக்கிறேன். சரிங்களா? கேட்டு புல் வரைக்கும் அடைச்சி வச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி இல்லை. இப்போ வேணால் பண்ணிட்டாங்க, கேட்டை புல் வரைக்கும் அடைச்சி வச்சிட்டாங்க தார் கேட்டை போட்டு. இதுதான் என்ட்ரன்ஸுங்க.
குளிச்சு கிழிச்சிட்டு வந்தோம்னா இங்கே வந்துட்டு இந்த என்ட்ரன்ஸில் மேலே ஏறி தான் போனோம். இன்றைக்கெல்லாம் கூட்டம் கம்மிங்க. ஆனால் போன வருஷமாக நான் அங்கே நின்று வந்தேன் லைனில், பயங்கரமாக கூட்டம் கம்மி. காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சதுங்க. பார்த்தா வந்து பார்த்தா வெளியில் பூரா மோ மூட்டமாக இருக்குது, ஒரு ஒரு மலையும் தெரிய மாட்டுது. அதனால் மறுபடியும் படுத்துட்டேன். மறுபடியும் ஏழை முக்காலுக்கு எந்திரிச்சு இப்போ வந்து நீட்டாக சா அது சாமியை குளிச்சுட்டு பூஜை பொருளும் வாங்கியாச்சு. இந்த சாமி தரிசனம் போய் பார்க்க வேண்டியதுதான். உள்ளே போகிறதுக்கு கேமராவில் கொண்டு வரக்கு அலோடு கிடையாது. ஆனால் கேமரா உள்ளே வச்சுக்கல, சரிங்களா? இப்போ உள்ளே போயிட்டு இப்போ கூட்டம் கம்மிங்க, அதனால் வந்து ரொம்ப இதாக இருக்குது. சரி வாங்க உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பா முடிச்சுட்டு உள்ளே நுழைஞ்சோடனே ரெண்டு கருடன் இது இருக்குதுங்க. எப்படி அற்புதமாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ அருமையானதுங்க. இங்கே பாருங்க, எத்தச்சோடு மணி வந்து இங்கே இருக்குதுன்னு பாருங்க. இந்த மணியில் வந்து நம்ம ஏறி அடிக்க முடியாது, அவ்வளோ அற்புதமானது. தீர்த்தம் கொடுத்தாங்க, தீர்த்தத்தை வாங்கி குடித்தாச்சு. இங்கே ஒரு இங்கே ஒரு ஆஞ்சநேயர், இங்கே ஒரு இங்கே ஒரு விநாயகர் ஒருத்தர் இவ்வளோ அருமையாக இருக்காருன்னு பாருங்க. சிவபெருமான். இந்த குண்டம் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்த மன திருப்திங்க. ஒரு சந்தோஷமாகவும் சாமி கும்பிட்டு நல்லா தெளிவாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சரிங்களா? நீ வெளியில் போகிறதா, வெளியில் போயிட்டு நம்ம மற்றதை பார்க்கலாம்.
சரிங்க, இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். சரிங்களா? ரொம்ப ஒரு அற்புதமான சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. வாங்க, சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. சரிங்களா? இந்த படிக்கட்டில் நின்று நம்ம வீடியோவே எடுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி இந்த படிக்கட்டில் நின்று நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு பத்ரிநாத் கோயிலை பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான சிற்ப கலையோட அந்த காலத்துலேருந்து நான் எப்போ வந்தேனோ அதே மாதிரி அதே மாதிரி பெயிண்டிங்கு, வேறு பெயிண்டிங் ஒரு துளி கூட மாற கிடையாது. அவ்வளோ ஒரு ஜம்முன்னு எடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஓம், மேலே ஓமு ரெண்டு சக்கரம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அரு அற்புதமாக எடுத்திருக்காங்கன்னு பாருங்க, கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. பல நூற்றாண்டு காலம் இது இருக்குங்க. இந்த கோயில் வந்துங்க நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது ஒரு முக்கியமான திவ்ய தேசமாக விளங்குதுங்க பத்ரிநாத்துங்க. இவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. எல்லா பேரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி வர்றது எப்படி போகிறதுங்கிறது நான் கடைசியாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த நதி பேர் நகானந்தா நதிங்க. மேலே போகிறேன்.
சரிங்க, நம்ம இங்கேருந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். சரிங்களா? போயிட்டு நேராக ரூமுக்கு போயிட்டுங்க இந்த மெமரி கார்டு எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம நாட்டோட எல்லை, கடைசி எல்லையான மலா மலாக் அங்கே போகிறோம். அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே சாமி கும்பிட்றோம். இப்போ ஒரு சரஸ்வதி சிலை ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று சாமி கும்பிட்றோம். நம்ம எப்பயும் போல் அங்கே ஒரு தேசிய கொடியை கட்டுறோம். மறுபடியும் ரிட்டனு கிளம்புறோம். இதான் பாருங்க உத்தராட்ச கொட்டைங்க. எங்கள் அண்ணனும் என் பிள்ளையும் கேட்டாங்கன்னு சொல்லிவிட்டு ரெண்டு வாங்கி அதை உரிக்க சொல்லியிருக்கேன். க்ளீன் போட அதில் ஓட்டை இருக்குமா என்னன்னு தெரியல. க்ளீன் பண்ணுறாப்புல பக்காவாக க்ளீன் பண்ணி அவரே கொடுத்துருவாரு. இது ஒரிஜினல் மரத்துலேருந்து அப்படியே இதாகி வர்றதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நம்ம எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, காய வைக்கணுமா என்னன்னு தெரியல. Okay.
Five face. This one one, two, three and four and five.
Oh okay, Five piece.
Five face.
இதில் சிக்ஸ் பீஸ் நை.
Five face.
ஓ இப்போ இது ஹோல்ஸ் நை.
Natural है this one.
O holes. ah ஆ அஞ்சு மாதம் தான் வருதுங்க, ஆறு மாதம் இல்லை.
Two piece.
சரிங்களா? அஞ்சு மாதம் இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கலாம். பையன் இது ஹோல்ஸு. ஆ பாப்பா ஹோல்ஸு இருக்குதா என்னன்னு தெரியல. ஓ சுத்தமாக க்ளீன் பண்ணி தராப்புல.
Four face.
Four ஐயா, ஃபோர் நை பையா.
Five है, फाइव है. One two three four five five.
ah by ठीक
Five face.
பையா, இதெல்லாம் சிக்ஸ் பீஸ் நை, சிக்ஸ் நை
लक, आपका लक कितना फेस आएगा?
லக்கு.
हाँ ये लो पाँच।
एक दो तीन चार पाँच. भैया ये होल्स नहीं होल्स
होल है, नेचुरल होल है बिंदु। ये देखो। हाँ है नहीं है। क्या करें?
ஓகே பாய், நான் ரூமுக்கு கிளம்பிட்டேங்க. சரிங்களா? ரூமு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் இருக்குது. அதாவது ரூமுக்கு போயிட்டுருக்கேன். மலையை பாருங்கள். இப்போ நல்ல வெயில் அடிக்கிறனால நல்லா தெளிவாக தெரியுதுங்க. பாருங்க இந்த மலையோட இதை பாருங்களேன், ஊற்று பாருங்க, அங்கங்கே தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப பயங்கரமான இதாக இருக்குது. ரொம்ப அட்டகாசமான இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டடத்தை கட்டிங்க கோயில் ரோட்டில் நின்று பார்த்தாலும் கோயில் தெரியும். இந்த கட்டடத்தை கட்டி கோயிலை மறைச்சிட்டாங்க. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த கட்டடம் கட்டாமல் இருந்ததுன்னா கோயில் ரோட்டில் நின்று பார்த்தாலும் இந்த கோயில் வந்து அவ்வளோ அருமையாக தெரியும். ரொம்ப அட்டகாசமான இடம், ரொம்ப ஒரு அற்புதமான இடங்க. சரி இருங்க, ஃப்ரண்ட்டில் திருப்பிக்கிறேன். இந்த கோயில் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடங்க. எனக்கு சில விஷயங்கள் வந்து இந்த கோயிலை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. சரிங்களா? இந்த இந்த கோயில் இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த வீடெலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி உள்ள இடங்க. அது இல்லாமல் இங்கே பாருங்க, இங்கே ஒரு நதி ஓடிட்டுருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கே தண்ணி எந்த இடத்துக்கிட்ட இருந்து வருதுன்னே தெரியல பாருங்க. அந்த நதி தண்ணி எந்த இடத்துல இருந்து வருதுன்னு தெரியுதுங்களா? எங்கேயாச்சும் மலை மேலே பாருங்க, எங்கேயாச்சும் தண்ணி எங்கேருந்து வருது என்னன்னு எதாச்சும் ஒரு இது சொல்லுவாங்களா? தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியல. தெரியுதுங்களா? அந்த தண்ணி எங்கேருந்து வருது, எந்த இடம்? இருங்க, நான் ஸ்டூன் பண்ணி கூட பார்க்கலாம். ஒரு இடமும் தெரியலைங்க. இந்த இடம் எங்கேருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. அந்த இடத்துக்கு போக முடியுமா? போகிறதுக்கு வாய்ப்பு.
சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். உங்கள் Tiruppur Suresh.